ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர மகா பெரியவா சரணம். மனமே, இதுதான் நான் உனக்கு செய்யும் உபதேசம். மகா பெரியவா அருளியது. தெய்வம் உண்டு என்பதை உறுதியாக நம்புவோம். தெய்வமும் ஒரே தெய்வம்தான் என்று தெளிவுடன் இருப்போம். எவ்வளவு செல்வங்கள் இருந்தாலும் நிலையில்லை என்கின்ற கூற்றில் உறுதியுடன் இருப்போம். யாரேனும் பசி என்று நம்மிடம் கேட்டால் எப்பாடுபட்டேனும் பசி தீர்த்து விடுவோம். இல்லறத்து கடமைகளை செவ்வனே முடித்து இருப்பதே நல்லறமாகும். நல்லவர்களின் நட்பை வேண்டி விரும்பி போக வேண்டும். மகாபெரிவா கொடுப்பதை விருப்பு வெறுப்பு இல்லாமல் நமக்கு உள்ளபடி இவ்வளவுதான் போதும் என்று நடுநிலையில் இருப்போம். மனமே, இதுதான் உனக்கு நான் செய்யும் உபதேசம். ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர மகா பெரியவா சரணம். ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர மகா பெரியவா சரணம்.